உதயநிதி ஸ்டாலின் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கமிட்டியில ஒருத்தரா இருந்திருக்காரு. சிசி syndicate member இருந்திருக்காரு. சிசிடிவி இல்லைன்னு உனக்கு தெரியாதா? இன்னைக்கு நான் கேட்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் இத்தனை ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு போய் பேசுறியே, துணை முதல்வரா உனக்கு துப்பு இருக்கா? ஒரு பெண் உங்க வீட்டு பெண்ணா இருந்தா அப்படி வாய் மூடிட்டு இருப்பியா? சொல்லியா? ஸ்டாலின் தூத்துக்குடியில போய் டீ குடிச்சுட்டு இருக்கீங்க. உங்க வீட்டு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்துச்சுன்னா இப்படித்தான் தூத்துக்குடியில போய் டீ குடிச்சிட்டு இருப்பீங்களா? அப்ப இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது செய்வோம் அது செய்வோம். வெக்க கேடு, வெக்க கேடு. தமிழகத்துல ஒரு மாணவிக்கு இப்படி நடந்திருக்கு, படிக்க போற மாணவிக்கு இப்படி நடந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் பொங்கி எழணும், ஒவ்வொரு மாணவும் மாணவியும் பொங்கி எழணும். எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க கடந்த ஒரு மாசத்துல தமிழகத்துல? எத்தனை?